இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, சந்தோஷம் சந்தோஷமே. இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே, சண்டை இல்லையே. இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, சமாதானம் சமாதானமே.
கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, உடன் விசுவாசிகளே, உங்கள் யாவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நாளின் தலைப்பு திருப்பணி தம்பதியர். அன்பானவர்களை, நாம் யாரை வாழ்த்துவோம், வாழ்த்த முடியும்? நம்மிடையே அன்பாய் இருப்பவர்களையும் நமக்கு நன்மை செய்வர்களையும் மட்டும்தான் நம்மளால் வாழ்த்த முடியும். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு தம்பதியரை வாழ்த்தும்படியாய் சொல்லுகிறார். அவர்கள் யார் என்று, அவர்களின் நற்கிரியைகள் என்னவென்றும் தியானிக்க நாம் அழைக்கப்பட்ட கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ரோமர் 16ஆம் அதிகாரம் வசனங்கள் 3, 4 வாசிப்போம்.
இன்றைய நாளுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது ரோமர் 16ஆம் அதிகாரம் வசனங்கள் 3, 4. கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய பிரிஸ்கில்லாவையும் ஆக்கிலாவையும் வாழ்த்துங்கள். அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள். அவர்களை பற்றி நான் மாத்திரமல்ல, புறஜாதியாரில் உண்டான சபையார் எல்லோரும் நன்றியறிதல் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள் என்பதே.
பிரிஸ்கில்லாவும் ஆக்கிலாவும் வாழ்த்துக்கள் என்று பவுல் சொல்லுகிறார். பிரிஸ்கில்லாவும் ஆக்கிலாவும் ஒரு நல்ல கணவன் மனைவியாய் வாழ்ந்தார்கள். இவர்கள் கூடாரம் அமைக்கும் தொழில் செய்து வந்தார்கள். ரோம் நகரின் கொரிந்து பட்டணத்தில் குடியேறி வாழ்ந்து வந்தார்கள். அங்கே அப்போஸ்தலனாகிய பவுலை தங்கள் வீட்டிலே பராமரித்து வந்தார்கள். பாருங்கள், இவர்களே சொந்த நாட்டிலிருந்து வேறு பட்டணத்தில் புதிதாய் குடியேறி ஒரு மனிதனை பராமரிப்பது என்பது லேசான காரியமல்ல. ஆனால் இந்த தம்பதியர் கிறிஸ்துவின் ஊழியக்காரனாகிய பவுலை பராமரித்து கிறிஸ்துவை நன்கு அறிந்து கொண்டு பவுலோடு சேர்ந்து ஊழியத்தை செய்கிறார்கள். என் தேவன் பவுல் என் உடன் வேலையாட்கள் என்று இவர்களை இவர் குறிப்பிடுகிறார். இவர்கள் ஊழியத்திற்காய் பவுலுடன் எபேசு பட்டணத்திற்கு செல்கிறார்கள். எபேசு பட்டணத்தில் அப்போலோ என்பவர் கிறிஸ்துவை குறித்து தைரியமாய் பிரசங்கிக்கிறதை கேட்ட இவர்கள் அப்போலோவோடு இணைந்து பவுல் தங்களுக்கு கற்பித்த கிறிஸ்துவின் ஆழமான சத்தியத்தை அவருக்கு எடுத்துரைத்து அப்போலோவை சிறந்த ஊழியக்காரனாய் வழிநடத்தினார்கள். இறுதியாய் தங்கள் வீட்டிலேயே ஆலயமாக மாற்றினார்கள். ஆதி திருச்சபையின் இல்லங்களிலே நடைபெற்றது. இவர்கள் திருச்சபை கூடி வந்து கிறிஸ்துவை தொழுதார்கள். தங்கள் இல்லத்திலே திறந்து கொடுத்தார்கள். எனவே இவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரனாகிய பவுலை ஆதரித்து கனப்படுத்தி அவரோடு இணைந்து ஊழியம் செய்தார்கள். ஊழியத்திற்கு உறுதுணையாய் இருந்தார்கள். அப்போலோ என்ற ஊழியனை வழிநடத்தினார்கள். இல்லத்தையும் உள்ளத்தையும் கிறிஸ்துவுக்கு ஆலயமாக்கினார்கள். இவர்கள் போல நாமும் ஊழியக்காரர்களை கனப்படுத்துவோம், பராமரிப்போம், இணைந்து ஊழியம் செய்வோம். நம் சபையில் இளம் ஊழியர்கள் உருவாக எடுத்துக்காட்டாய் வாழ்வோம். அவர்களுக்கு சத்தியத்தை எடுத்துரைப்போம். நம் உள்ளமும் இல்லமும் தேவனின் ஆலயமாக கிறிஸ்துவின் குடும்பங்களாய் வாழ்வோம். தேவன் தாமே இப்படிப்பட்ட வாழ்வை நமக்கு அருள்வாராக. ஆமென். ஜெபம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பனே, இன்றைய செய்தியிலே நாங்கள் கேட்ட வண்ணமாக ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவையும் போல நாங்கள் ஊழியத்தை தாங்கக்கூடிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களுடைய சபைகளிலே ஊழியங்களை நாங்கள் தாங்குவோம். இளம் ஊழியர்களை நாங்கள் உருவாக்கவும் நீர் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. எங்கள் திருச்சபைகளிலே அநேக ஊழியங்களை நீர் ஏற்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களுக்காக ஜெபிக்கிறோம், எங்கள் குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம், சபை மக்களுக்காக ஜெபிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் பரமபிதாவே, ஆமென்.